மூட்டு வலி குறைய இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. என்னால் அதிக தூரம் நடக்க முடியல, அதிக தூரம் ஓட முடியல, ரெண்டு கால் மூட்டுலையுமே வலி அதிகமாக இருக்கு, மாடிப்படி ஏறி இறங்க முடியல, கீழே உக்காந்து எந்திரிக்க முடியல, அதிக நேரம் நின்றுக்கிட்டு வேலை செய்ய முடியல, மூட்டு வலி அதிகமாக இருக்கு, மூட்டு வீக்கம் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றவங்க இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. செய்முறையை சொல்கிறேன், கரெக்டாக கவனிங்க. சுக்கு ஒரு துண்டு எடுத்துக்குங்க. கட்டி பெருங்காயம் ஒரு துண்டு எடுத்துக்குங்க. ரெண்டுத்தையுமே அம்மியில் வச்சு 30 ml காய்ச்சின பால் ஊற்றி நல்லா மைய அரைங்க. எந்த கால் மூட்டுல வலி அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல இந்த கலவையை எடுத்து நல்லா அழுத்தி தேய்ச்சி விடுங்க. மூட்டு வலி உடனே குறைய ஆரம்பிக்கும். தொடர்ந்து ஒரு 5 நாள் நீங்கள் பயன்படுத்தும் போது மூட்டு வலியும் குறையும், மூட்டு வீக்கமும் குறையும்.